இன்றைக்கு மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு சிலையும் சிலையோடு கூடிய அரங்கமும் ஜெயராமபுரத்தில் தமிழக முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது பொல்லான் அவர்களுடைய தியாகத்திற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக பெருமையாக நாங்கள் பார்க்கிறோம். பொதுவாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் சுதந்திரத்திற்காக மட்டுமல்ல, அவர்கள் எவ்வளோ பெரிய தியாகங்களை செய்திருந்தாலும் அந்த தியாகங்கள் வெளியில் தெரியாது. அப்படி தெரியாத ஒரு வரலாற்றை மீட்டெடுத்து அதை நாங்கள் கோரிக்கை வைத்த பொழுது தமிழக முதல்வர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ஒரு மணிமண்டபத்தை சிலையை திறந்து வைத்திருக்கிறார். இது ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் ஒரு அங்கீகாரமும் ஒரு வெற்றியாகவும் நாங்கள் பார்க்கிறோம். தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஆதித்தமிழர் கட்சி சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக அருந்ததியர் மக்களுக்கு பல நலத்திட்டங்களை உருவாக்கி கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம்தான். அருந்ததியர் உள் இடஒதுக்கீடாகட்டும், அல்லது மாவீரன் ஒண்டிவீரன் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்ததாக இருக்கட்டும், அல்லது வீரமங்கை குயிலி அவர்களுக்கு மணிமண்டபம், இன்றைக்கு பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம், இப்படி தொடர்ச்சியாக அருந்ததியர் சமூகத்தைச் சார்ந்த தியாகிகளுக்கு அவருடைய நினைவை போற்றுகின்ற ஒரு அரசாக திராவிட மாடல் அரசு இருக்கிறது. மக்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவு இந்த திராவிட மாடல் அரசுக்கு தொடர்கிறது. ஆகவே தமிழகத்தில் மீண்டும் திராவிட மாடல் அரசுதான் அமையும். அதற்கான முன்னோட்டம்தான் இந்த விழா என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம்.
தீரன் சின்னமலை அவர்களுடைய போர்ப்படை தளபதியாக இருந்து தீரன் சின்னமலை அவர்கள் நடத்திய மூன்று போர்களில் வெற்றி அடைவதற்கு காரணமாக இருந்த மாவீரர் பொல்லானுடைய மணிமண்டபத்தை இன்றைக்கு தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் சார்பாக திராவிட மாடல் அரசின் தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாவீரன் பொல்லான் வரலாற்றை மீட்டெடுத்து இன்று ஈரோட்டு மண்ணில் பகுத்தறிவு பகலவன் உதித்த பாசறையில் மாவீரன் பொல்லானின் திருவுருவ சிலையை நிறுவி திறந்து வைத்து மணிமண்டபம் அமைத்து இன்று அருந்ததியர்களில் சாதனை மிகுந்த படை தளபதிகளில் ஒருவராக தீரன் சின்னமலை வரலாற்று சிறப்புமிக்க வீரருடைய படை தளபதியாக இருந்து இன்று சுதந்திர போராட்ட வீரராக திகழ்ந்து இன்று மாவீரன் பொல்லானின் வரலாற்றை மீட்டெடுத்த மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒட்டுமொத்த அருந்ததியர்கள் சமூகத்தின் நன்றியை இங்கே சமர்ப்பிக்கின்றோம். மாவீரன் பொல்லான் வரலாறு கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு எட்நூத்தி ஐந்துகளிலே தமிழர்களுடைய மேற்கு சீமையில் ஆங்கிலேயரை எதிர்த்த போரிட்ட தீரன் சின்னமலையுடன் இணைந்து போரிட்டவர் தான் மாவீரன் பொல்லான் அவர்கள். அறுவை சமூகத்தைச் சேர்ந்த இவர் இருபத்தி எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்திலே பிறந்தவர். சிலம்பாட்டம், தப்பாட்டம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கிய ஒரு மாபெரும் சாதனை மாவீரன் தான் பொல்லான் அவர்கள். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறிலே போற்றுதலுக்கு மரியாதைக்கு உரிய மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களுடைய படை தளபதியாக பொல்லான் அவர்கள் திகழ்ந்து சாதனை மிகுந்த தற்கலைகள் கற்று ஒரு மிகச்சிறந்த இளைஞர்களின் சக்தி மிகுந்த சாதனை வடிவமாக திகழ்ந்தார். மைசூர் மன்னன் திப்பு சுல்தானுடைய வரலாற்றிலோடு தொடர்ந்து தீரன் சின்னமலையான் வரலாற்றை நாட்டுப்பற்றோடு தொடர்ந்து சங்ககிரி கள்ளிக்கோட்டை ஆங்கிலேயரின் பணியை தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒரு மிகச்சிறந்த களமாடிய களப்பணிகளை தொடர்ந்து மாவீரன் பொல்லான் அவர்கள் நாட்டிற்காக உழைத்த ஒரு சாதனை வரலாற்றை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் மீட்டெடுத்திருக்கிறார்கள். இன்று பல பல கோடி மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுத்திருக்கிற நிலையில் இன்று பொல்லானின் வரலாற்றையும் இன்று ஈரோட்டு மண்ணில் மீட்டெடுத்து இன்று சிறப்பு செய்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்களுடைய படை தளபதி மட்டுமல்ல, டாக்டர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்திலே சென்னையிலே தீரன் சின்னமலை தபால் தலை வெளியீட்டு விழாவில் பேசுகின்ற பொழுது தீரன் சின்னமலைக்கு நல்லது செய்தவன் பொல்லான் என்று அற்புதமாக தன்னுடைய வீர வரலாற்று சாதனைகளை பதிவு செய்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். இத்தகைய சீமையிலே மிகச்சிறந்த சாதனை மிகுந்த பொல்லானின் வரலாற்றை இன்று அவருடைய நினைவு மண்டபத்திலே அவர் களமாடிய போர் கருவிகள், இங்கே செப்பேடுகள், கல்வெட்டுக்கள், இன்று வாய்மொழி நாட்டுப்புற சான்ற மரபார்ந்த சிந்தனைகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு நினைவூட்டும் வகையிலே இந்த வீர வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களை போன்ற ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் எல்லாம் பேராசிரியர் பொன் கதிரேசன் தலைமையிலே ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க குறிப்புகள், சான்று ஆதாரங்கள், அகப்புற சான்றுகள் கிடைக்கிறது. அத்தகைய சான்று ஆதாரங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இன்று ஒண்டி வீரன் வீர வரலாறிலிருந்து, குயிலி வரலாறிலிருந்து இன்று மாவீரன் பொல்லானின் வரலாற்றை மீட்டெடுத்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொல்லானின் வாரிசாக தலைமை சான்ற வடிவேல் ராமநாயகருடைய மிகச்சிறந்த ஒருங்கிணைப்பில் போற்றுதலுக்கும் என்றும் நன்றிக்குரிய அமைச்சர் முத்துசாமி ஐயா அவர்களுடைய தலைமை வாழ்த்துக்களோடு இன்றைய விழா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வெற்றிகரமாக அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமான அருந்ததியர் சமூகத்தின் நன்றி கடனை இங்கே செலுத்துவதற்காக ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அமைப்பினர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கிறோம். அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் துணை நின்று மிகச்சிறந்த வாழ்த்துக்களை வழங்கிய அமைச்சர்களுக்கும் இங்கே சாதனை மிகுந்த இந்த விழாவோடு இணைந்து வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிற அனைத்து தோழமை கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும் இயக்கங்களுக்கும் நிறுவனங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து என்றென்றும் இந்த வீர வரலாற்றை நினைத்து பார்த்து புகழ் பாடுவோம். பொல்லானின் வரலாறு ஒன்றும் துணையும் புகழ் நிறைந்த வரலாறு என்பதை பறைசாற்றும் விதமாக இன்று அமைத்து தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்றென்றும் நன்றிகளை உரித்தாக்கி பெருமிதம் கொள்கின்றோம். நன்றி, வணக்கத்துடன் பேராசிரியர் முனைவர் பொன் கதிரேசன், பன்னாட்டு ஆய்வாளர்.
நீண்ட வருட காலங்களாக மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு இந்த மண்ணிலே மணி மண்டபமும் அவருடைய முழு உருவ சிலையும் அமைக்க கோரி இங்கே கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையின் காரணமாக மிக பெரும் போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதை சார்ந்த கூட்டு அருந்ததியர் அமைப்புகளும் துணை துணை கட்சிகளும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டங்கள் எல்லாம் நடத்தினோம். அந்த போராட்டத்திற்கு வெற்றிகரமாக நம்மளுடைய திராவிட மாடல் அரசு கையில் வந்தவுடன் இந்த அரசு மணி மண்டபத்தையும் இந்த சிலையையும் நிறுவி தந்தது. இந்த அருந்ததியர் மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சமூக மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கிறோம். இங்கே வந்து பார்க்கும்போது அந்த மக்களுடைய முகத்திலே புன்னகையும் சிரிப்பையும் பார்க்கும்போது நமக்கெல்லாம் கிடைத்த போராட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று இதை உணர முடிகிறது. இந்த மணிமண்டபம் திறப்பதும் சிலை திறப்பதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக, எழுச்சி தமிழர் அவர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நாங்கள் இதை வரவேற்கிறோம். ஈரோடு திருப்பூர் மண்டல துணைச் செயலர் ஜாஃபர் அலி மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன், மேற்கு மாவட்ட செயலாளர் மிசா தங்கவேல் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் இங்கே கலந்து மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகிறோம்.
இன்று விடுதலை வீரர், சுதந்திர வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களுடைய சிலையை தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்று ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பொல்லான் நினைவிடத்தில் இன்று பொல்லானுடைய திருவுருவச் சிலையை திறந்து வைத்து பெருமைப்படுத்தினார். இந்த பெருமைப்படுத்துவதிலையும் சுதந்திர விடுதலை வீரர்களில் மிக முக்கியமான பங்கு வகித்த தீரன் சின்னமலையுடைய படை தளபதியாகவும் ஒற்றைப்படை தளபதியாக இருந்து இந்த நாட்டுக்காக உயிர் நீத்த மாவீரன் பொல்லானுடைய திருவுருவச் சிலையை திறந்து வைத்து அவருடைய வரலாற்றை உலகறிய செய்து அவருடைய வீரத்தை இந்த நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக அந்த பெருமையை சேர்த்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தையும் எங்களுடைய நாம் சார்ந்த மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாக எங்கள் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவில் பல்வேறுபட்ட அமைப்புகள் கலந்து கொண்டன. குறிப்பாக ஜனநாயக சக்திகளும் இந்த பல்வேறு அமைப்புகளும் பல கட்சிகளும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இந்த மாவீரன் பொல்லானுடைய அந்த திருவுருவ சிலைக்கு கலந்து கொண்டு சிறப்பித்து அனைவரும் பெருமையாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக நாங்கள் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கோம். அது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு மக்கள் விடுதலை கழகம், டாக்டர் ரா சீனிவாச ராகவன் தலைவர்.
திராவிட எழுச்சி பேரவையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் எஸ் ஏ பழனிசாமி. இன்று நடைபெற்ற மாவீரன் பொல்லானுடைய மணிமண்டபமும் அவருடைய திருவுருவச் சிலையும் திறந்து வைத்து முதல்வர் ஆற்றிய பேருரை பேருரையானது உண்மையாகவே அருந்ததி மக்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கிறது. வரப்போகின்ற அரசியல் வரப்போகின்ற அரசியலிலே அவருக்கு மிக எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிப்போம். திராவிட எழுச்சி பேரவையின் சார்பாக என் மா தலைவர் சு சக்தி சக்திவேந்தன் அவருடைய சார்பிலும் பொறுப்பாளர்கள் சார்பிலும் முதல்வர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிடர் புரட்சிக் கழகம் சார்பாக மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு சிலை திறந்து வைத்ததை வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவரும் வரவேற்கிறார்கள். அதை பொறுத்தளவில் தந்தை பெரியார் மண்ணில் வந்து சாதிய அடக்குமுறைக்கு எதிராக பாடுபட்ட மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு திருவுருவத்துடன் கூடிய குதிரை சிலையை அமைத்த தமிழ்நாடு அரசிற்கும், அதற்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சர் தோழர் முத்துசாமி அவர்களுக்கும், அதற்கு உறுதுணையாக பாடுபட்ட அனைத்து அருந்ததியர் அமைப்புகளுக்கும் நாங்கள் சார்ந்த திராவிடர் புரட்சிக் கழகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு இதோடு நிறுத்தாமல் இந்த மண்டபத்தில் நூலக வசதியும் ஏற்பாடு செய்து கொடுத்தால் இங்கிருக்கிற பகுதி மக்களுக்கு கல்வி ரீதியாக வளர்வதற்கு ஒரு அடுத்த கட்ட நகர்வாக இது இருக்கும் என்பதை திராவிடர் புரட்சிக் கழகம் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம்.
தமிழ்நாடு அருந்ததி மக்கள் கட்சியின் சார்பாக மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து தந்த தமிழக முதல்வருக்கு மனமார்ந்த அருந்ததி மக்கள் கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர அருந்ததி மக்கள் கட்சி பாடுபடும் என்பதை கூறிக்கொண்டு நன்றி.
கொங்கு மண்டலத்தினுடைய சுதந்திர போராட்ட தியாகி தீரன் சின்னமலையினுடைய நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்த மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு இன்று ஐந்து கோடி ரூபாயில் செலவு செய்து அவருடைய திருவுருவச் சிலை திறந்து வைத்து மணிமண்டபம் அமைத்து கொடுத்த திராவிடர் மாடல் அரசுக்கு மக்கள் சேவை அறக்கட்டளையின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருந்ததியர் மக்கள் நல சங்கம் சீனிவாசன் வேடவாக்கம் சென்னையை ஒட்டியுள்ள பகுதியில் தலைமையிடமாக இயங்கிட்டு இருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தேதியில் ஒரு முக்கிய சிறப்பு வாய்ந்த வரலாற்று மிக்க நாட்களாக இந்நாளில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு முழு உருவ சிலையும் மண்டி மணிமண்டபமும் அமைத்து கொடுத்ததற்கு அருந்ததியர் மக்கள் நல சங்கத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை என் சமுதாய மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று இனி வரும் காலங்களில் மறைந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களுக்கு சென்னையில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் தேனி மாவட்ட வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். இங்கு பொல்லானுடைய மணிமண்டபத்தை திறந்து வைப்பேன், சிலையும் திறந்து வைப்பேன் என்று ஆதித்தமிழர் பேரவை மகுடஞ்சாவடியில் நடத்திய மாநாட்டில் இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாக்குறுதி அளித்தார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிய தமிழ்நாடு முதல்வருக்கு நாங்கள் நன்றி நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். அதே போல் இப்பொழுது நடந்த இந்த கூட்டத்தில் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டதற்கு வரலாற்று செய்தியாக நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். இந்த தமிழ்நாடு முதல்வர்களுக்கு எப்பயும் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்று தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாடு முதல்வர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என் பே என் பேர் நம்பிராஜ். நான் திருப்பூர் மாவட்ட பீம் ஆர்மி மாவட்ட செயலாளர் இருக்கிறேன். இன்றைய தினம் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையை மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து அருந்ததி மக்களுக்கு ஒரு நல்லதொரு எழுச்சியையும் புகழ்ச்சியும் இன்று எங்களுக்காக கொடுத்துள்ளார்கள். இதுபோல் பல்வேறு நலத்திட்டங்களையும் மு க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்து வந்தார். இது கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் அருந்ததியர் மக்களுக்கு கிடைத்த இது ஒரு வெற்றியாகவும் நாங்கள் பார்க்கிறோம். இதுபோல் பல்வேறு அமைப்புகள் மற்றும் பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து போராட்டத்தின் விளைவாக இன்று மாவீரன் சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம் திறத்து வைத்த திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு பீம் ஆர்மி மாவட்ட செயலாளர் நம்பிராஜ் அவர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்த மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
தமிழ் புலிகள் கட்சியினுடைய நாமக்கல் மாவட்ட செயலாளர் டாக்டர் தா குமரவேல். தமிழகத்திலேயே மிக வரலாற்று சிறப்புமிக்க மேற்கு மண்டலங்களில் ஆங்கிலேய ஏகாதிபத்திய எதிர்த்து மிக வலுவான ஒரு கட்டமைப்பினை உருவாக்கி சமூக விடுதலைக்காக மிகப்பெரிய பங்காற்றிய மகத்தான மாவீரன் பொல்லான் அவர்களுடைய நிகழ்வை வீரவணக்க இந்த நிகழ்வு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. அது சமயம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மணிமண்டப திருவுருவ சிலை மற்றும் ஓ திறந்து வைத்த இந்த நிகழ்வு ஒட்டுமொத்த இப்பகுதியினுடைய அருந்ததியர் சமுதாயங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தையும் அரசியல் அதிகாரத்தையும் வென்றெடுக்கும் விதமாக இந்த நிகழ்வு அமைந்துள்ளது. இது இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சமூக சிந்தனை கொண்ட சமூக சீர்திருத்தவாதிகளுக்கும் அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
எஸ் சண்முகம், தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய சேலம் மாவட்ட குழு துணைத் தலைவராக இருக்கிறேன். தமிழக அரசு சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்திருப்பது மிகவும் சிறப்பான விஷயமாகும். அவர்களுக்கு இந்த அருந்ததிய இன மக்களுக்கு ஒரு அங்கீகாரம் அளிக்கக்கூடிய வகையிலே நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த பெருமைக்குரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வினை, மணி மண்டபத்தை மொடக்குறிச்சி ஈரோடு மாவட்டம் ஜெயராமபுரத்தில் நிறுவியிருப்பது அந்த மக்களை அங்கீகரித்து அரவணைத்து எல்லா மக்களுக்கான தலைவர் என்பதை தமிழக முதல்வர் நிரூபித்திருக்கிறார். அந்த வகையில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மிகவும் பெருமை கொள்கிறது. இத்தகைய சிறப்புமிக்க நிகழ்வினை நடத்தி கொடுத்த தமிழக முதலமைச்சருக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சேலம் மாவட்ட குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக தொழிலாளர் கட்சி சார்பாக இந்த மாபெரும் சிறப்பு வாய்ந்த இந்த விழாவை தமிழக மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி நாயகன் நமது முதல்வர் அவர்கள் தீரன் சின்னமலையினுடைய உறுதுணையாக இருந்த மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு ஈரோடு மாவட்டம் arachalur அருகில் உள்ள ஜெயராம்புரத்தில் மணிமண்டபம் சிலையுடன் இன்று திருவிழா செய்து அவருக்கு தமிழக கட்சி தமிழக தொழிலாளர் கட்சி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஈரோடு மாவட்டத்தினுடைய அமைச்சர் முத்துசாமி அண்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு அந்தியூர் செல்வராஜ் எம்பி அவர்களுக்கும், Erode எம்பி ஏஆர் பிரகாஷ் அவர்களுக்கும் மற்றும் இந்த மணிமண்டபத்துக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையாக அமைச்சர் ஏவா வேல் அவர்களுக்கும், இந்த மாநாடு இந்த இடத்துல மணிமண்டபம் அமைந்தது காரணமாக இருந்த அனைத்து அமைப்புகளுக்கும் கட்சிகளுக்கும், மாண்புமிகு ஆதி திராவிடர் அமைச்சருடைய மதிவேந்தன் அவர்களுக்கும் தமிழக தொழிலாளர் கட்சி சார்பாக இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் ஜெயராமபுரத்தில் பொல்லான் அவர்களுடைய திருவுருவச் சிலையை மிக பிரமாண்டமான இந்த மண்டபத்தை மணி மண்டபத்தை திறப்பு விழா செய்த மாண்புமிகு முதல்வர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், அந்தியூர் செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஐயா அவர்களுக்கும், ஐயா வடிவேல் ராமன் அவர்களுக்கும், நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கும், ஆதித்தமிழர் பேரவை அதியமான் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பல தியாகிகள், போராளிகள் போரிட்டு போராடி இவ்விடத்திலே இவ்வளவு பெரிய ஒரு மணிமண்டபத்தை உருவாகுவதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாவீரன் பொல்லான் முழு உருவச்சிலை நினைவரங்கம் திறப்பு விழாவிற்கு இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்து சிறப்பு செய்தார். மேலும் மாவீரன் பொல்லானுடைய வரலாறை கேட்டு அவரே மெய் சிலிர்ப்பதாகவும், இந்த மண்ணிற்கு வந்தது எங்களுக்கு மாபெரும் பெருமை என்றும் புகழ் மிக்க பொல்லானை வணங்குவதாகவும் இந்த மேடையிலே தெரிவித்தார். உள்ளபடியே அருந்ததிய மக்களான ஒரு கோடி மக்கள் நாங்கள் இதை கேட்டு மிகவும் புலகாகிதம் அடைந்தோம், மிகவும் சந்தோஷம் அடைந்தோம். மாண்புமிகு தளபதியார் எங்களுடைய எட்டாண்டு கோரிக்கையை செவிமடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன் என்று உறுதி சொல்லி கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய் அன்றைக்கு ஒதுக்கீடு செய்து தொடர்ச்சியாக மிக சிறந்த பிரமிப்பான அழகான கலைநயமிக்க நேர்த்தியான ஒரு அரங்கத்தை இங்கே கட்டி எழுப்பியிருக்கின்றார். கூடுதலாக முழு உருவச்சிலை, பொல்லானுடைய முழு உருவச்சிலை மிகவும் கம்பீரமாக அமைந்திருக்கிறது. அதற்கு உறுதுணையாக இருந்த பொதுப்பணித்துறை அமைச்சர், செய்தி தொடர்புத்துறை அமைச்சர் மற்றும் இந்த மண்ணின் வேங்கை, நாங்கள் ஈரோட்டு நாயகன் என்று அழைப்பதுண்டு. மரியாதைக்குரிய மாண்புமிகு முத்துசாமி அண்ணன் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் பொல்லான் வாரிசார்கள் தரப்பிலிருந்தும் விடுதலை வேங்கைகள் கட்சியிலிருந்தும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தும் வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக களப்பணி ஆற்றுவோம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.